வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் உங்களுக்கு விரைவில் பண பிரச்சனை தீர்ந்து கடன் தொல்லை எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அது விரைவில் தீரக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த பரிகாரம் செய்வதற்கு சிறிது சர்க்கரை இருந்தாலே போதுமானது. இந்த பரிகாரத்தில் குடும்பத்தில் உள்ள அனைவரும் செய்து வரலாம். காலை வேளையில் எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள் செய்ய வேண்டும். குளித்து முடித்து விட்டுதான் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது சிறிது சர்க்கரையை எடுத்து உங்கள் வீட்டு வாசல் வெளியே தூவி விடுங்கள். இது சிறு பூச்சிகள் மட்டுமல்லாமல் எறும்புகளுக்கு இது உணவாகும். இந்த எறும்புகளும் சிறு பூச்சிகளும் இந்த சர்க்கரையை உண்ண உண்ண உங்களுடைய கஷ்டங்கள் சிறிது சிறிதாக விலகிவிடும். இது கைமேல் பலனளிக்கக்கூடிய பரிகாரமாகும். இது உங்களுக்கு மிக எளிய பரிகாரமாக தோன்றும், ஆனால் இது மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரமாகும். இதை செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பலன் உடனடியாக கிடைக்கும். மற்றொரு பரிகாரமும் உள்ளது. விரைவில் கடன் மற்றும் பண பிரச்சனைகள் தீர சேமிப்புகள் அதிகமாக உங்களால் முடிந்தால் மீன்கள் உள்ள ஏரி, குளம், கிணறு, ஆறு இவைகள் இருக்கும் இடத்திற்கு உங்களால் செல்ல முடியும் என்றால் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு கோதுமை மாவை எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் சிறிது தண்ணீர் விட்டு பட்டாணி அளவு சிறு சிறு கோதுமை மாவை உருண்டையாக செய்து கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தையும் நீங்கள் காலை நேரத்தில் தான் செய்ய வேண்டும். காலை எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள் செய்ய வேண்டும். இந்த கோதுமை மாவை உருண்டை ஏரி, குளம், கிணறு இவைகளில் இருக்கும் மீன்களுக்கு நீங்கள் உணவாக போட வேண்டும். ஒவ்வொரு உருண்டையை போடும் பொழுது ஓம் கிரீம் நமக, ஓம் கிரீம் நமக என்னும் மந்திரத்தை நீங்கள் ஜபித்தவாறே ஒவ்வொரு உருண்டையாக நீங்கள் நீரில் போட வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்வதன் மூலமும் உங்களுடைய பண பிரச்சனைகள் விரைவில் தீர்ந்துவிடும். இது ஒரு எளிய தாந்திரீக முறையாகும். அது மட்டும் இல்லாமல் உடனடியாக கை கொடுக்கக்கூடிய பரிகாரமாகும். இந்த இரண்டு பரிகாரத்தையும் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.